அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 24/4/2019 புதன்கிழமை, மூலம் நட்சத்திரம். இன்று நாம் பார்க்க இருக்கும் இடம் 10ஆம் இடம், தொழில் ஸ்தானம், ஜீவிய ஸ்தானம், கர்மஸ்தானம். மிக முக்கியமான இடங்களில் இது மிக முக்கியமானது. வேறு எந்த இடத்திற்கும் சாஸ்திரம் சொல்லாத ஒரு வரி இந்த இடத்திற்கு மட்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன? 10ஆம் இடத்தில் ஒரு பாம்பையாவது பழுதையாவது போடு. லக்கணத்திற்கு சொல்லவில்லை, 2ஆம் இடம் வாக்குஸ்தானத்திற்கு சொல்லவில்லை, 4ஆம் இடம் வித்தைக்கு சொல்லவில்லை, 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், மிக முக்கியமான ஸ்தானம், புத்திரனை சொல்லுகின்ற ஸ்தானம், அந்த ஸ்தானத்திற்கும் சொல்லவில்லை. தேவையானது களத்திரம், அதாவது ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், கணவன் மனைவி, அதற்கும் சொல்லவில்லை. பாக்கியஸ்தானத்திற்கும் சொல்லவில்லை. ஆனால் 10ஆம் இடத்திற்கு மட்டும் இந்த வரியினை சாஸ்திரம் சொல்லி இருக்கிறது. இதிலிருந்து நாம் அறிவது என்ன? மிக முக்கியமான ஒரு இடம். செயல் புரியாமல் யாரும் இருக்க முடியாது. செய்கின்ற செயலுக்கு ஒரு பின் விளைவு நாம் அடைவது நமக்கு திருப்தி தரும் வகையில் இருக்க வேண்டும். எனவே இந்த ஜீவிய ஸ்தானம், தொழில் ஸ்தானம் மிக மிக முக்கியமானதாக கருதப்பட்டு இருக்கிறது. ஒருவர் நல்லபடியாக வேலை செய்து சம்பாதித்தால், கையில் காசு இருந்தால் கெட்ட குணம் இருக்காது. நான் சொல்வது 100க்கு 75 பேருக்கு. கையில் காசு இல்லாத காரணத்தால் தானே திருடனாகிறான். அப்படி திருடனாக இருந்தவனே கையில் காசு வந்துவிட்டால் வள்ளலாவான். இதுதான் நடைமுறை. கையில் காசு இல்லாத போது ஒருவன் உயர்ந்த நிலையில் இருக்கிறான் என்று சொன்னால் அது பாராட்டுக்குரியது. நல்ல பணக்காரன் வள்ளலை போல் இருப்பதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் ஒரு அன்றாட பரதேசி இருந்தால்தான் ஒரு ஆச்சரியம். இதை போன்ற ஒரு தீமைகளெல்லாம் நடக்கா வண்ணம் காப்பதுதான் இந்த தொழில் ஸ்தானம், தொழில் வரவு. அடுத்து ஞானம். அதாவது எதையும் பெற்றால் மட்டுமில்லை, அதை அனுபவிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதற்கு ஞானம் வேண்டும்.
கர்மஸ்தானம் நல்லபடியாக இருந்தால்தான் கர்ம யோகமே சித்திக்கும். தெய்வ வழிபாடு, புண்ணிய காரியங்கள், இப்படி அடுத்தடுத்து பல நல்ல விஷயங்களெல்லாம் தன்னகத்தே கொண்டுள்ளதுதான் இந்த 10ஆம் இடம். குறிப்பாக தொழில் ஸ்தானம், ஜீவிய ஸ்தானம். சரி, ஒரு அலுவலகம், குமாஸ்தா, மேனேஜர், ஜெனரல் மேனேஜர். குமாஸ்தா 10,000 ரூபாய் சம்பளம், ஜெனரல் மேனேஜர் 1,00,000 சம்பளம். எவ்வளவு வித்தியாசம்! இந்த வித்தியாசத்தை வரையறுத்து செய்ய இருப்பது இந்த 10ஆம் இடம். ஆக இந்த 10ஆம் இடம் சிறப்பாக இருந்தது என்று சொன்னால் வசதி வாய்ப்பு பெற்றதால் நற்கருமங்களை செய்தல், நற்கருமங்களை செய்ததால் நல் பட்டம், உயர்நிலை பெறுதல், புகழ் அடைதல், இதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேரும். இதற்கெல்லாம் மூல காரணம் செய்கின்ற வேலைக்கு போதிய வருவாய் அல்லது வசதியான ஒரு நிலை அருளப்பட்டிருக்க வேண்டும். இந்த கர்மஸ்தானம் ஒருவருக்கு கெட்டிருந்தால் இவைகளெல்லாம் பங்கப்படும். காலையிலிருந்து மாலை வரை உழைப்பார், பட்டர் பிஸ்கட் டீ தான் கிடைக்கும். இல்லை இன்று போய் நாளை வாய் என்று ஒரு வாரமாக இழுத்தடிப்பார்கள் ஒரு நாள் கூலியை. கஷ்டப்பட்டு போவார். ஒரு சிலர் கையில் காசில்லாத காரணத்தால் சில மைல்கள் நடந்தே செல்வார்கள், பஸ் ஏற முடியாமல். இதெல்லாம் இந்த பாவம் கெட்டு போனால் நடப்பது. சரி, இப்படி இந்த பாவம் கெட்டு போய் இதை போன்ற தொல்லைகளை நீங்குவதற்கு என்ன பரிகாரமாக சாஸ்திரம் சொல்லி இருக்கிறது? நம்பிக்கை. அதாவது முழு நம்பிக்கை வேண்டும். இது எப்படி சாத்தியம் என்று ஒரு நாள் பூரா பேசலாம். நம்பிக்கை என்று ஒன்று இருந்தால் உங்களது செயல்களில் ஒரு தீர்க்கம், ஒரு வீரியம் இருக்கும். இந்த வீரியம் தீர்க்கம் இருந்தால் வெற்றி உண்டு. வெற்றி கிட்டினால் அடுத்து ஒவ்வொன்றாக நல்லதே நடக்கும். எனவே நம்பிக்கை வேண்டும். 10ஆம் இடம் ஒருவருக்கு கெட்டிருந்தால் அதை நீக்க, அது நீங்க அவர் கையாள வேண்டிய பரிகாரம் நம்பிக்கை கொள்ளுதல். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
mesha raasi அன்பர்களே, ஒரு வேலையை செய்து முடிக்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஒருவரால் அதை செய்ய முடியாது. ஒரு சிலர் உடன் வேண்டும். அப்படி உடன் வேண்டும் என்பதற்காக ஒரு சிலரை அணுகி அவர்களும் ஒப்புக்கொண்டு உங்களைப் போல் அவர்களும் முழு மனதுடன் அந்த வேலையை செய்து எடுத்த வேலை வெற்றிகரமாக முடியும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தவறான ஒரு யோசனை தரப்பட்டு அதன் வழி செயல்பட்டு சில நஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்கும் நாளாக இந்த நாள் காட்டுவதால் கவனம் கவனம் தேவை. mithuna raasi அன்பர்களே, புகழ் உண்டு மற்றும் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. தகுதியானவர் யார் என்ற தேர்வில் நீங்கள் இன்று தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். kadaka raasi அன்பர்களே, உங்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு சவாலில் நீங்கள் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. இதில் கூடுதல் சிறப்பு என்னவென்று சொன்னால், நீங்கள் பெற்ற இந்த வெற்றி இன்றைய தினம் உங்களுக்கு செய்யும் நன்மையை விட நாளைய தினம் அதிக நன்மையை செய்யும். simma raasi அன்பர்களே, நன்றாக யோசித்து ஒரு நல்வழி கண்டு அதை வெளியில் சொல்லி அதன்படி நடப்பதற்கு அடுத்தவர்களை கட்டாயப்படுத்தி உங்களது பேச்சுக்கு அவர்கள் மதிப்பளித்து அந்த செயலை செய்து எல்லோரும் நல்ல ஒரு வருமானத்தை பெறுகின்ற நாள் இந்த நாள். உங்களது யோசனை வெற்றி பெற்றது. உங்களது யோசனை மூலம் மற்றவர்களும் நீங்களும் பயன் பெற்றீர்கள். இதுதான் இந்த நாள் உங்களுக்கு. kanni raasi அன்பர்களே, காட்டப்பட வேண்டிய வித்தையை இன்றைய தினம் நீங்கள் காட்டி பெற வேண்டிய உயர் மதிப்பை பெறுகின்ற நாள் இந்த நாள். வித்தையால் சிறப்பு.
thulam raasi அன்பர்களே, நீங்கள் ஒன்று நினைக்க நடந்தது வேறொன்றாக ஆகும். வெற்றியை நோக்கி ஒரு சில செயல்களை செய்தீர்கள். அந்த வெற்றியை எதிர்பார்த்து சில செயல்களை செய்தீர்கள். ஆனால் பெற்றதோ ஜீரணிக்க முடியாத ஒரு சில தோல்விகள். சற்றே கவனம். விருச்சகராசி அன்பர்களே, தேவையான ஒரு மாற்றத்தை தேவையான நேரத்தில் அந்த தேவையை கருதி செயல்பட்டு எது நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அது நடக்கும் நாள் இந்த நாள். thanusu raasi அன்பர்களே, தேர்வில் வெற்றி, தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். யார் என்ற தேர்வில் இன்றைய தினம் நீங்கள் வெற்றி பெறுகின்ற காரணத்தால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மகர ராசி அன்பர்களே, நாளைய தினம் நடக்க இருக்கும் ஒரு சில நன்மைகளுக்கு இவையெல்லாம் முட்டுக்கட்டைகளாக இருக்கும் என்று முன்கூட்டியே யூகித்து அவைகளை அகற்றும் பணியில் இன்றைய தினம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இனி நன்மைகள் நடப்பதற்கு எந்த தடையும் இல்லை. kumba raasi அன்பர்களே, தவறான கணிப்பால் கிடைக்க வேண்டிய லாபம் கைவிட்டு போகும் நாள் இந்த நாள். கவனம் வேண்டும். மீனராசி அன்பர்களே, எதை காட்டினால் எது திறக்கும், எதை காட்டினால் எது கிடைக்கும் என்பதில் ஒரு தெளிவினை பெற்று அந்த தெளிவை பயன்படுத்தி எடுத்த காரியங்களில் நீங்கள் வெற்றி பெறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.